அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம மும்பையை கலக்கிய haji mastan அவரை பற்றி பார்ப்போம். தமிழக தமிழகத்தை சேர்ந்தவர், ராமநாதபுரம் மாவட்டம் அங்கே பனைகுளம்ன்ற ஒரு பகுதியை சேர்ந்தவர். மார்ச் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தார். அறுபத்தெட்டு வயது வாழ்ந்தார். அறுபத்தெட்டாவது வயதில் கிட்டத்தட்ட ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அவர் வந்து மாரடைப்பால் உயிரிழந்தார். மும்பையில் தான் அவருக்கு இன்றைக்கும் அவர் ஹாஜி மஸ்தான நினைவில் எல்லாரோட நினைவிலையும் இருக்கிறாரு. குறிப்பாக haji mastan அவர் வந்து haji mastan பாயை வந்து நிறைய பேர் வந்து மறக்க முடியாத ஒரு சில நபர்களில் அவரையும் குறிப்பாக சொல்லணும். ஏன்னா அவரோட கான்ட்ரிபியூஷன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா துறையில் இருக்கட்டும், அவர் பெரிய இன்வெஸ்டராக, ஃபைனான்சியராக, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் ஒரு மல்டி ஃபெசட்டட் ப்ரொஃபைல் அவருக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய திறமைசாலியாக இருந்தார். இன்னொன்று என்னென்னா ஒரு பெரிய ஒரு பேசிஃபையர் ரோலை பண்ணிகிட்டு இருந்தார் இவர் தொடர்ந்து. ஏன் அப்படின்னா அப்போது இருந்த காலகட்டத்தில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பெரிய ஒரு டர்மாயில் சுச்சுவேஷன் இதில் பாம்பேயில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜீனாபாய் தர்வாலின்னு சொல்லி அந்த அம்மா, அப்புறம் இவர் கரீம் லாலான்னு சொல்லி அவர் ப்ராஸ்டியூஷன் ராக்கெட் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் அப்புறம் இந்த கங்குபாய் அப்படின்னு சொல்லி இப்போது சமீபத்தில் ஒரு படம் கூட வந்திருக்கு. அவங்க ப்ராஸ்டியூஷனில் அவங்களும் பெரிய ஒரு சில போராட்டங்கள்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணாங்க. ரெட் லைட் ஏரியாவில் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க கங்குபாயின்னு சொல்லி. அதே மாதிரி தாவூத் இப்ராஹிம், அப்புறம் இவர் வரதராஜ முதலியார்னு சொல்லக்கூடிய வரதாபாயின்னு சொல்லி அவர், திரவியம் நாடார், இது மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. வரதாபாய் வந்து முழுமை கள்ளச்சாராயம் பண்ணி அவர் லிக்கர் பேரனாக மாறினார். அப்படி இருக்கும்போது ஹாஜி மஸ்தானோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அவர் தங்க கடத்தல், அதாவது இந்த தங்கம் வந்து கடத்தப்படுறத இவர் மொத்தமாக இல்லீகலாக ஒரு இடத்துல இருந்து வெளி வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரதோ இல்லை இங்கேருந்து வெளியில் அனுப்புகிறதோ பண்ணும்போது ஒரு பெரிய வருவாய் கிடைக்க ஆரம்பிச்சது. அதில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரராக மாறினார். அது மட்டும் கிடையாது, எப்படி நம்ம இப்போது நம்ம இப்போ சென்னையிலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா போயஸ் கார்டனில் ஒரு வீடு இருக்குன்னு, நமக்கு ஒரு வீடு இருக்குன்னா எவ்வளோ ஒரு பெரிய ஒரு டிக்னிஃபைடாக ஒரு பெரிய ரொம்ப பணக்காரங்க மட்டும்தான் அங்கே வீடு வாங்க முடியுன்ற ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பெத்தார் ரோடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, எப்படி ஹைதராபாத்தில் வந்து பஞ்சாரா ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பகுதியில் இவர் பெட்டார் ரோடில் இவர் ஒரு பெரிய சீ ஃபேஸிங் பங்களா ஒன்று வச்சுருக்கிறாரு. இவர் எப்பெல்லாம் வந்து ஒரு மீட்டிங் நடக்குதோ அந்த மாதிரி நடக்கும்போது எல்லாமே இவர் வந்து அங்கே தான் வந்து மீட்டிங் நடத்துவார். ஒரு பெரிய பெரிய டீம் எல்லாம் வந்து கூப்பிட்டு அவங்களோட சமாதான பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், இல்லை முக்கியமான அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவர் இறப்புக்கு முன்னாடியே வந்து சிவசேனா வந்து ஒரு கட்டத்துக்கு வளர்ந்துக்கிட்டு இருந்தது. சிவசேனா வந்து அவரோட தலைவர் பால் தாக்கரே அவர்கள் வந்து ஒரு ஒரு பத்திரிகையில் கார்ட்டூன் வரைகிறவராக இருந்தார். அப்புறம் அது மூலமாக கார்ட்டூன் மூலமாகவே மிகப்பெரிய புரட்சியை கொண்டு வந்து அவர் ஒரு பெரிய ஒரு லீடராக மாறி சிவசேனான்னு ஒரு அமைப்பை தொடங்கி அந்த அமைப்பு கட்சியாக மாறி கட்சி இன்னும் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி பெரிய லெவலுக்கு போகும்போது கூட அவருக்கும் சரி, சிவசேனா பால் தாக்கரே அவர்களுக்கும் இவர் ஹாஜி மஸ்தானுக்கும் ஒரு பெரிய ஒரு நட்பு இருந்தது. அதாவது haji mastan வந்து யாரையும் எதிரியாக பார்க்கறதே இல்லை. அவர் எல்லாருக்கிட்டையும் அன்பாக பழகினார். எல்லாருக்கிட்டையும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை போய் சால்வ் பண்ணுறது, அது எப்படி வந்து ஸ்மூத்தாக சால்வ் பண்ணுறன்ற நிறைய விஷயங்கள் பண்ணுவார், பேசுவார். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் ராமநாதபுரத்தில் பிறந்து பனைக்குளத்தில் பிறந்த ஒரு சின்ன பையனாக பிறந்திருந்தாலும் ஆரம்பத்திலேயே, அதாவது ஸ்கூல் வழக்கமாக இருக்கக்கூடிய எல்லா ரவுடிகள் மாதிரியே தான் இவருக்கும் காலகட்டம் என்ன ஆகுதுன்னா இவருக்கு படிப்பு வரலை. அதுக்கப்புறம் இவங்க நார்மலாக வந்து இப்போ நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஊர்லேருந்து வராங்க, இப்போ தீபாவளி பொங்கல்னு நம்ம பார்க்கும்போது யாராவது ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னா அப்படியே என் பையன் படிக்காமல் வெட்டியாக சுற்றிட்டு இருக்கான், இவனையும் கூப்பிட்டு போய் ஏதாவது வேலை சேர்த்து விடேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அப்படி ஒரு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இவர் பாம்பே போகிறாரு. பாம்பேல போன பிறகு ஒரு சில வேலைகள் பார்க்குறாரு. இவருக்கு பிடிக்கல, அந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகிறாரு, அந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகிறாரு. சின்ன பையனாக இருக்கும்போதே. அப்போது எப்படி இப்போ சென்னையிலன்னு பார்த்தீங்கன்னா வடசென்னை படம் பார்த்துருப்பீங்க. வடசென்னையில் வந்து எப்படி ஒரு நார்த் சென்னையை எப்படி ரூல் பண்ணாங்க ரவுடிஸ் அப்படின்றத காட்டியிருப்பார் வெற்றிமாறன் அவர்கள். அதே மாதிரி அதில் என்ன ரோல் அப்படின்னா மெயினாக பார்த்தீங்கன்னா வடசென்னை படத்தில் வர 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 மாதிரி கடலில் வந்து ஷிப்பில் நிறைய பொருட்கள் வந்திருக்கும். வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வரக்கூடிய பொருட்களை இவங்க படகுல போய், அதாவது கட்டுமரத்துலேயோ வேறு சில ப படகுலேயோ போய் அது மூலமாக ஒரு கொக்கி போட்டு ஏறி அந்த ஷிப்புக்குள்ளே போயிட்டு மிரட்டி உள்ளேருந்து சில பொருட்களெல்லாம் எடுத்து போட்டு திருடி கொண்டு வருவாங்க. திருடி கொண்டு வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து போர்ட்டு கொண்டு போக முடியாது. போர்ட்டு கொண்டு போனால் மாட்டிப்பாங்கன்னா அந்த காசிமேடு சைடோ இல்லை திருவொற்றியூர் சைடோ வந்து இறக்கி அங்கேருந்து இல்லீகலாக இந்த பொருட்கள் எல்லாம் வேறு சில இந்த பர்மா பர்மா பசார் மாதிரியான இடங்களுக்கு வந்து அதெல்லாம் செகண்ட் ரேட்லேயோ இல்லை கம்மி ஒரு இப்போ வழக்கமான ரேட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னா அது ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு குறைந்த விலைக்கு விற்கப்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சில ரவுடிகள் இருந்தாங்க. அது வந்து இந்த வடசென்னையிலையும் காட்டியிருப்பாங்க. இதே மாதிரி பாம்பேலன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கடல் பகுதி, கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் சின்ன சின்ன வேலைகள், லோடு மேன் வேலை, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளில் இருக்கக்கூடிய இவர் ஈடுபட்டு இருக்காரு haji mastan. அப்போ சின்ன பையனா. அப்படி இருக்கும்போது அவருக்கு இந்த மாதிரி திருட்டு வேலை நடக்கிறத பார்க்குறாரு. அதாவது கப்பலுக்கு போய் இதை திருடி எடுத்துட்டு வந்து திரும்பி இங்கே வந்த பிறகு இது ஒருத்தருக்கு கைமாற்றப்படுது. கைமாற்றி அதை வாங்கிட்டு போனவங்க சில பொருட்களுக்கு காசு கொடுத்து வாங்கிக்கிறாங்க, சில வேலைகள் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இது மூலமாக இவங்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்குதுன்றதை இவர் பார்க்குறாரு. இவர் யோசிக்கிறாரு, நம்ம எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி லோடுமேன் வேலை பார்க்குறது, நம்ம அந்த லெவலுக்கு மாற வேணாமான்னு யோசிக்கிறாரு. அதே கட்டத்தில் இவர் இன்னொரு விஷயம் யோசிக்கிறாரு. இந்த திருடுறது சின்ன பொருளாக திருடக்கூடாது. ஏன்னா அந்த டைமில் வந்து தங்கத்துக்கு இறக்குமதி வரின்றது ஒரு பெரிய ஒரு தொகையாக இருந்தது. அதனால நிறைய பேர் திருட்டுத்தனமாக நகையை எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து பெரிய தொகை உங்களுக்கு கணிசமான ஒரு தொகை கிடைக்கும். அதை பண்ண ஆரம்பிக்கும் போது இவருக்கு என்ன யோசனை வருதுன்னா, தங்கத்தை கடத்தினா என்ன, நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு டிவி, ஒரு ரேடியோ, அப்புறம் டேப் ரெக்கார்டர் இதெல்லாம் ஏன் திருடணும், நம்ம ஏன் இன்னும் பெரிய லெவலில் பண்ணக்கூடாது, தங்கம்லாம் திருடினா பாரா திருடணும்னா எவ்வளவோ காசு, இன்னும் லட்சக்கணக்கில் காசு வரப்போகுது நமக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அவருக்கு நிறைய பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. பாசிட்டிவ்னா இதில் வந்து நிறைய நெட்வொர்க் கிடைக்குது. இதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் ஒரு கோலை செட் பண்ணுறாரு. நான் இப்படி ஆகணும், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படி ஆறதுக்கு நான் இப்போ என்ன தயார்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது இவருக்கு முதல்ல இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஏரியாவில் ஏ அவன் வெள்ளரவி ஆளாம்பா, இவன் வந்து ஆஸ்திம்பி ஆளாம்பா, இவங்ககிட்ட போகாத அவங்ககிட்ட போகாத அப்படின்னு யாராவது பேசுகிறாங்கன்னா ஒரு என்ன ஒரு ஆர்வம் தோணும்னா, வெள்ளரவியா அவரை பார்க்கணுமே, இல்லை ஆஸ்தம்பியா அவரை பார்க்கணுமேன்னு தோணும். அந்த மாதிரி இவருக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சுக்கூர் நாராயண் அப்படின்னு ஒருத்தர், சுக்கூர் நாராயண் பாக்கியா அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் வந்து தாமன் அப்படின்ற ஒரு ஒரு தீவு பகுதி, அதாவது கோவா டையூ டாமன் சொல்லுவாங்க. அதில் வந்து கோவா இப்போ தனி மாநிலமாகி இப்போ அது தனியாக இருக்குது. இந்த கோவா வந்து போர்ச்சுகீசியர்களோட கண்ட்ரோலில் இருந்தது. எப்படி பிரிட்டிஷர்ஸ் கண்ட்ரோலில் இந்தியா முழுக்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மூலமாக உள்ளே வந்தாங்களோ அது மாதிரி பிரெஞ்சு காலனியாக இருந்தது பாண்டிச்சேரி, காரைக்கால் இருந்தது. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கோவா டையூ டாமன் மூணுமே வந்து போர்ச்சுகீசியர்கள் கண்ட்ரோலில் இருந்தது. அப்படி இருந்த அந்த டாமன் பகுதியில் அது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக பாம்பேக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு பகுதி. அப்படி இருக்கும்போது அந்த டாமன் பகுதியில் அந்த சுக்கூர் அந்த சுக்கூர் நாராயண் பாக்கியான்ற கூடிய அந்த ஸ்மக்லர் என்ன பண்ணுறாருன்னா அங்கே ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ சுக்கூர் த நாராயண் அந்த பாக்கியாவுக்கு தெரியாமல் ஒரு ஸ்மகிள் பண்ண முடியாது அப்படின்றது எல்லாருமே பேசுகிறாங்க பரவலாக. அப்போ இவருக்கு ஹாஜி மஸ்தானுக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஏன் அவருக்கு ஒரு ஜூனியராக போய் ஜாயின் பண்ணோம்னா தொழில் கற்றுக்கலாமேன்னு சொல்லி அவர்கிட்ட சேர்றதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறாரு. அப்படி இவர் சின்ன சின்னதாக ஒரு சில விஷயங்கள் திருட்டு பண்ண ஆரம்பிக்கும் போது இவருக்கு அங்கே ஒரு நட்பு கிடைக்க ஆரம்பிக்குது. நட்பு கிடைச்ச உடனே சுக்கூர் நாராயணனோட பழக்கம் ஏற்பட்ட பிறகு அவருக்கு ஒரு பெரிய டீம் இருக்குது. அந்த டீமில் இவரும் சேர்றாரு. அவர் டீமில் ஒன் ஆஃப் the team மெம்பர்ஸாக சேர்ந்தாலும் அவர் கூடிய சீக்கிரமே அவரோட ஸ்ட்ராட்டஜியும் அவரோட அந்த புத்திசாலித்தனம் மூலமாக கொஞ்சம் நல்ல ஒரு ஷார்ப்பாக இருக்கிறதுனால அவர்கிட்ட நல்ல பேர் வாங்க ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப ஒரு பெரிய அந்த அவர் எப்படி பண்றாரு அப்படின்ற அந்த தொழில் நுணுக்கங்களெல்லாம் கத்துக்கிறாரு haji mastan. அப்படி பண்ண ஆரம்பிக்கும் போது அவருக்கு இந்த, ஏன்னா சுக்கூர் நாராயண் வந்து முழுக்க நிறைய இந்த மாதிரி திருட்டு பொருட்கள் திருடி இந்த ஸ்மகிள் பண்ணாலும் தங்க கடத்தல் பற்றியும் அவருக்கு தெரியும், அதை பற்றியும் அவர் அவரையும் பண்ணிட்டு இருக்காருன்றதும் தெரியும். அப்படி பண்ணும்போது இவர் ஹாஜி மஸ்தானுக்கு முழுமையாக அந்த இதில் ஈடுபாடு வர ஆரம்பிக்குது. இந்த தங்கத்தை மொத்தமாக கொண்டு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு இவருக்கு சில டாஸ்க்கு கொடுக்கப்படுது. அந்த டாஸ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண ஆரம்பித்த பிறகு நிறைய பேர் இவரை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் சுக்கூர் நாராயணன் ஆல்மோஸ்ட் அதுக்கப்புறம் அவரோட அவரோட லைஃப் அவரோட இதுக்கு முடிஞ்ச பிறகு அவருக்கு பிறகு யாரு அப்படின்னும் போது அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஒரே நபராக haji mastan தான் இருக்காரு. அப்புறம் மற்ற டீம் மெம்பர்ஸ் எல்லாமே ஹாஜி மஸ்தானோட சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. haji mastan அப்படி படிப்படியாக முன்னேறி ஒரு கட்டத்தில் ஒரு மிகப்பெரிய டானாக மாறுறாரு. டான்னா இந்த கோல்டு ஸ்மக்லிங்கில் ஒரு பெரிய ஒரு ஸ்மக்லராக மாறுறாரு. இந்த கோல்டு ஸ்மக்லிங் இவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. அந்த அளவுக்கு கஸ்டம்ஸாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், எல்லா மட்டத்திலையும் இவங்களுக்கு ரேப்போ வச்சு இந்த ரேப்போ மூலமாக பெரிய லெவலுக்கு உள்ளே இறங்கி பண்ணுறாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா பார்த்தீங்கன்னா, இவர் கோல்டு ஸ்மக்லிங் பண்ணாலும் மற்ற தொழிலுக்குள்ளே இவர் போக மாட்டார். வரதாபாய் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாலும் அவர் கள்ள இந்த மாதிரி கோல்டு பிஸ்னஸ்க்கு வரமாட்டார். ஜீனாபாய் ஒரு பிஸ்னஸ்னால் அந்த பிஸ்னஸ்லேருந்து வெளியில் வரமாட்டாங்க. கரீம்லாலா அவரோட தொழிலேருந்து வெளியில் வரமாட்டார். ஸோ இப்படி தாவூத் இப்ராஹிம் அவங்கள இதுலேருந்து வெளியில் வரமாட்டார். இப்படி ஒரு வேரியஸ் இது ஆங்கிள்ஸ் இருந்தாலும் இவங்களெல்லாம் ஒற்றை புள்ளியில் ஒரு ஒரு லைனில் இதெல்லாம் அரைவ் பண்ண வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு நபர் யாருன்னா haji mastan தான். எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு அனுப்பிச்சார்னா கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்க. ஹாஜி ம ஹாஜிபாய் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி, ஏன்னா இது இன்னொன்று விஷயம் என்னன்னா, இவர் ஏன் இவர் ஹாஜி மஸ்தான்னு பேர் வந்ததுன்னா இவர் மஸ்தான் தான். இவர் ஏன் ஹாஜ் இவர் ஹஜ்ஜிக்கு போனவங்கெல்லாம் ஹஜ்ஜி பில்கிரிமேஜ் போகக்கூடியவங்கள ரொம்ப சின்ன வயசுலேயே இவர் போயிட்டு வந்ததுனால இவர் வந்து haji mastan அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அழைக்கப்பட்டார். அதே மாதிரி இவருக்கு வந்து இன்னொன்று வந்து இவரோட அந்த இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த ஆரம்பத்தில் இந்த மாதிரி திருட்டு தொழிலெலாம் பண்ண ஆரம்பிக்கும் போது அரசியல்வாதிகளை பார்க்குறாரு. எல்லாரும் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் குர்தால சுற்றுறாங்க. அப்படி பார்க்கும்போது ஏன்பா ஒரு மேலே அழுக்குப்பட்டா தெரிஞ்சிருமே, ஏன் இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ரொம்ப வெள்ளை உள்ளம் படைத்தவன், நான் ரொம்ப வந்து ரொம்ப வெள்ளந்தியாக இருப்பேன், நான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுவேன், நீ எது சொன்னாலும் நான் இதை உள்வாங்கிப்பேன். ஏன்னா ஒயிட் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு சில கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த அந்த மாதிரி நான் நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் வந்து கிரகிச்சிப்பேன்னு சொல்லி அந்த காரணத்தினால தான் நாங்கள் எல்லாம் ஒயிட்டில் போடுறோன்ற மாதிரி ஒரு சிலர் ஒரு சில தியரியை சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது இவருக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் நம்மளும் இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு டிஃப்ரெண்ட்டாக மாறக்கூடாது, அதாவது ஹாஜி மஸ்தானா இப்படி தான் இருப்பாருன்னு ஒரு பெரிய ஒரு இமேஜை கிரியேட் பண்ணோம், நமக்குன்னு ஒரு பெரிய பிராண்டை கிரியேட் பண்ணணும்னு யோசிக்கிறாரு. அப்படி கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும் போது இவருக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு ஒயிட்டு தொப்பி, ஒரு ஒயிட்டு அந்த குர்தா அந்த இது, அப்புறம் ஒரு ஒயிட்டு பேண்ட்டு, அந்த மாதிரி ஒயிட்டு சப்பல், ஒயிட் கையில் வந்து வாட்ச் போடுறதுலேருந்து எல்லாமே ஒயிட்டில் இருக்குது. ஸோ இப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் ஹாஜி மஸ்தானா இப்படி தான் இருப்பாருன்ற ஒரு நேமை இமேஜை கிரியேட் பண்ணிடுச்சு. இந்த கங்குபாய் அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கூட காட்டுவாங்க, அதுலேயும் அவர் அஜய் தேவ்கன் தான் நடிச்சிருக்கிறாரு அந்த ரோலில். ஸோ அவர் அந்த அந்த ஹாஜி மஸ்தானோட இதுவே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே இவர் வந்து அதை சரி பண்ணி சா அதை பேட்ச் அவுட் பண்ணி ரிசால்வ் பண்ணுறதுக்கான ஒரு பர்சனாக இருப்பார். இதுக்கு இன்னொன்று அவருக்கு பெரிய நெட்வொர்க்கும் இருந்ததுனால அது எல்லாமே சாத்தியமாச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது இவருக்கு ஒரு தனி பாசம் ஒரு திரவியம் நாடார் மேலையும் அந்த வரதாபாய் மேலையும், வரதராஜ முதலியார் வந்து அவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்திருந்தாலும் இங்கேயும் அவரும் இது மாதிரி ஏர்லி ஸ்டேஜஸில் பாம்பேக்கு வந்து கஷ்டப்பட்டு இவரே மாதிரி சின்ன சின்ன வேலைகள்ல இருந்து கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா முன்னேறி இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு வந்திருக்காரு. அப்படிங்கிறதுனாலையும் அங்கே இந்த தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் பெரும்பாலும் அவங்களுக்காக சப்போர்ட்டாக குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பண்ணக்கூடியதில் அவர் வரதாபாயும் திரவியம் நாடார் உள்பட இவங்க எல்லாமே பெரிய லெவலில் இருந்ததுனால இவங்க அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை ஹாஜி மஸ்தான் அவர்களுக்கு, வரதராஜ முதலியார் மேலே. ஸோ அவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் அப்படின்னா உடனே போய் நிற்பார், ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் போய் நிற்பார். ஒரு கட்டத்தில் அவர் ஜெயபிரகாஷ் நாராயண் அந்த காலகட்டங்களில் எமர்ஜென்சி கொண்டு வரப்பட்ட பிறகு நிறைய பேர் சிறைக்கெலாம் அனுப்பப்பட்டாங்க. அதே மாதிரி இப்போ எப்படி ஒரு ஒரு விஐபி வராங்க, ஒரு பிரசிடென்ட் வராங்கன்னா அந்த ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன் ஜூரிஸ்டிக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இப்போ இவ்வளோ பேர் ரவுடிஸ் இருப்பாங்க, இவ்வளோ பேர் வந்து நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ் இருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் கிடைக்குதுன்னா அந்த தகவல் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வச்சு இவங்க வந்து ஏதாவது ப்ரிவென்டிவ் மெஷரில் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்னு சொல்லுவாங்க. அவங்களால ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள். அது மாதிரி எமர்ஜென்சியில் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் திமுக தலைவராக இருக்கக்கூடிய இப்போது மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் உள்பட நிறைய மினிஸ்டர்ஸ் கூட அரெஸ்ட் ஆனாங்க. இது மாதிரி அதில் ஆற்காடு வீராசாமி அவர்களுக்கு காதிலேயே அடித்து மிதிச்சதில் கூட ஒரு அவங்க செவி திறன் கொஞ்சம் குறைந்து போனதாக சொல்லப்படுது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய பேர் எல்லாம் இந்தியா முழுக்க கஷ்டப்பட்டாங்க. ஹாஜி மஸ்தானும் இந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் அரெஸ்ட் ஆனார், உள்ளே போனார். வெளியில் வந்த பிறகு அப்போது அவருக்கு அந்த ஹிந்தி மேலே உள்ள கொஞ்சம் ஈடுபாடு ஜாஸ்தியாகுது. அப்புறம் ஹிந்தியில் நிறைய கற்றுக்கிறாரு. அப்புறம் இவர் வந்து முழுக்க வந்து ஒரு தமிழராக பிறந்திருந்தாலும் கூட அவர் முழுக்க ஒரு ஒரு பாம்பே மேனாவே மாறி அப்படியே ஒரு ஹிந்திலேயே அவர் சரளமாக பேசி மராத்தி கற்றுக்கிட்டு ரொம்ப ஒரு அங்கே ஒரு தனித்தன்மையாக தனித்துவமாக மாறிடுறாரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போதே தாவூத் இப்ராஹிமுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது. ஒவ்வொருத்தர் அவர் வந்து இந்த கொலை, அடிதடி, இந்த மாதிரி வெட்டுக்குத்து விஷயங்கள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. அவரு கூட சகோதரர் கொல்லப்பட்ட பிறகு அவருக்கு வந்து கோவத்தில் ஒரு சிலரை போய் தாக்குதல் நடத்தி பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக இங்கே நாட்டு நாட்டிலேருந்தே ஓடி போயிடுறாரு துபாய்க்கு. போன பிறகுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் ஒரு க ஒரு சில காலகட்டங்களில் எதிரிக்கு எதிரி நண்பன் மாதிரி பாகிஸ்தான் வந்து தாவூத் இப்ராஹிமை கூப்பிட்டுக்கிட்டு அவர் மூலமாக சில ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அந்த சீரியல் பாம் பிளாஸ்ட் நடந்தது. கிட்டத்தட்ட பதிமூணு இடங்களில் குண்டுவெடிப்பு நடந்தது. முந்நூற்றி பதினேழு பேர் கொல்லப்பட்டாங்க. ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க காயமடைந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. இந்த சம்பவங்களுக்கெல்லாம் பா பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னணியில் பாகிஸ்தான் இருந்தாங்கன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் தாவூத் இப்ராஹிம் தொடர்ந்து வெளிநாடுகளில் இருந்தபடியே இங்கே டாமினண்ட்டாக சில வேலைகள் வேலைகள் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி அந்த டைமில், அதாவது எண்பதுகள்லையே எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு அந்த பீரியட்லேயே வந்து தொடர்ந்து வந்து அந்த ஒய்சி பவார்னு சொல்லி ஒருத்தர், ஒரு டிசிபி, அவர் பாம்பேக்கு வந்த பிறகு இந்த ரவுடிகளோட இந்த இந்த ஸ்மக்லர்ஸோட கொட்டம் கொஞ்சம் அடங்க ஆரம்பிச்சது. அவரோட டார்கெட் ஜாஸ்தியாச்சு. நிறைய பேரை கைது பண்ணார், நிறைய பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க, போலீஸ் என்கவுண்டரில் கொல்லப்பட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்கும்போது வரதராஜ முதலியார் பயந்து பிரச்சனைன்னு வரும்போது அவர் சென்னைக்கு வந்துட்டார். சென்னைக்கு வந்து அதுக்கப்புறம் அவர் இறந்து இறந்து போகிற வரைக்குமே சென்னையில் தான் இருந்தார். தொடர்ந்து அவர் திரும்பி பாம்பேக்கே போகலை. அப்போ இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்ட உடனேவே இவர் haji mastan தான் அவரோட பாடியை எடுத்துட்டு, ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நான் இறந்துட்டாலும் என்னோட பாடியை இந்த மும்பை மண்ணில் தான் புதைக்கணும், ஏன்னா மும்பை தான் எனக்கு வந்து ஒரு செகண்ட் ஹோம் மாதிரி, எனக்கு வழிகாட்டினது, எனக்கு அதுதான் எனக்கு தூக்கி பிடிச்சது அப்படின்னு சொல்லி அவர் அடிக்கடி சொல்லுவார். அதனால haji mastan என்ன பண்ணுறாருன்னா, அப்போது ஒரு ஸ்பெஷல் ஃப்ளைட்டையே வந்து ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை புக் பண்ணி இவரோட பாடியை இங்கேருந்து பாம்பேக்கு எடுத்துகிட்டு வந்து அங்கே ஒரு டிஸ்பிளே வைக்கிறாரு. இந்த தாராவி தமிழர்கள் அதிகம் வைக்க வசிக்கக்கூடிய தாராவி செம்பூர் பகுதிகளில் அங்கே ஒரு மண்டபத்தில் வச்சு நிறைய தமிழர்கள் வந்து ம அவருக்கு மலர் அஞ்சலி செலுத்தினு செலுத்தின பிறகு அவரோட இறுதி மரியாதை செலுத்தப்பட்டு இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டு அவர் அங்கே வந்து புதைக்கப்படுறாரு. இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த தாவூத் இப்ராஹிம் ஒரு பக்கம் போயிட்டாரு, இவர் வரதராஜ முதலியார் இறந்துட்டாரு. அப்புறம் திரவியம் நாடார் கொஞ்ச நாள் டாமினண்ட்டாக இருந்தார், அதுக்கப்புறம் அவரும் ஒதுங்கிட்டாரு. அப்புறம் இந்த கரீம்லாலா எல்லாம் ஒதுங்கிட்டாங்க, ஜீனாபாய் சர்வால் தர்வாலின்னு எல்லாரும் அங்கங்கே போக ஆரம்பித்த பிறகு போலீஸோட கெடுபிடியும் ரொம்ப ஜாஸ்தியாக போக ஆரம்பித்த பிறகு இவரும் கொஞ்சம் நிறைய அந்த மாதிரி ஸ்மக்லிங் விஷயத்தில் கண்ட்ரோல்டாக கம்பை கொஞ்சம் கம்போஸ்டாக மாறிட்டார். ரொம்ப பெரிய இது விஷயங்களில் ஈடுபடலை. ஆனால் இவருக்கு இன்னொரு விஷயம் என்ன தோணுதுன்னா, இவருக்கு ஹாஜி மஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருந்தாலும் ஒரு சிறப்பான பணி பண்ணணும், நமக்கு மக்கள் நம்மளை மதிக்கணும் அப்படின்னா அரசியல்வாதியாக மட்டும் இருந்தால் தேவையில்லை. நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லி ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு, சில நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறாரு, அப்புறம் சில திரைப்படங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறாரு, ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, சில படங்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அந்த ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தேவையான இப்போ பணம்லாம் வந்து இவர் நிறைய ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பெத்தார் ரோட்டில் ஒரு பெரிய ஒரு பங்களா, சி ஃபேஸிங் பங்களா வச்சுருக்காரு. அங்கே தான் இவரோட அந்த கதை டிஸ்கஷன் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து ஒவ்வொரு நாளும் இவரை இல்லாத ஒரு ஃபங்க்ஷனே இருக்காது. அதாவது சென்னை அது பாம்பேயில் ஏதாவது ஒரு தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதியோ இல்லை வெளியில் ஒரு பகுதியோ அங்கே ஒரு விஐபி செலிப்ரிட்டிஸ் கூப்பிடும்போது, பொலிட்டீஷியன்ஸை கூப்பிடும்போது, நடிகர் நடிகைகளை கூப்பிடும்போது இவரையும் மறக்காமல் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஐபியாக மாறுறாரு. தொடர்ந்து இவர் வந்து அவரோட ரோலை வந்து எப்போ இந்த போலீஸ் கெடுபிடி ஜாஸ்தியானதோ அதுக்கப்புறம் அவரோட ப்ரொஃபைலே மாறிடுச்சு. அவர் ஒரு சினிமா ப்ரொடியூசர், ஒரு ஃபைனான்சியர் அந்த லெவலுக்கு மாறி அவர் பெரிய ஒரு சமூக போராளியாக மாறி அந்த அளவுக்கு ஒரு ஒரு வித்தியாசமாக சில விஷயங்களை பண்ண ஆரம்பித்த பிறகு அவரோட ப்ரொஃபைல் மாறி போச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தான் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அவர் வந்து ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி அவரோட வீட்டில் அவருக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போகிறாரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோஜார் அலி அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி, அப்புறம் மூணு பசங்க. அவங்க எல்லாம் யாருமே இப்போது பெரிய எந்த ஒரு மாதிரியான அந்த அடிதடி இந்த மாதிரி பிரச்சனைகளோ இல்லை இந்த ஸ்மக்லிங்களோ எதுலையுமே ஈடுபடல. எல்லாம் தனித்தனியாக அவங்கவுங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் ஆரம்பத்தில் ஒரு இந்த ஸ்மக்லிங்னு இருந்தாலும் அவரோட ப்ரொஃபைலே அப்புறம் மாறிடுச்சு. அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் பிஸ்னஸ் மேனாக மாறி முழுக்க அதில் ஈடுபாடு கொண்டவராக மாறிட்டார். அதே மாதிரி அவருக்கு அந்த இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு ரொம்ப பிடிச்சவர்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்து நடிகை மதுபாலா ரொம்ப பிடிக்கும். அந்த நடிகை மாதிரியே இருக்கிறதுனால கூட அவங்க ஷாஜஹான் பேகம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க, அவங்க வந்து அவங்களே மாதிரி இருக்கிறதுனால அவங்கள வச்சு ரெண்டு மூணு படங்கள் கூட எடுத்தார் இவர், ப்ரொடியூஸ் பண்ணார். அவங்களே கூட சொல்லியிருக்காங்க, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வந்து எனக்கு அதாவது ரொம்ப அவர் மேலே எனக்கு தனி ஈடுபாடு அப்படின்ற நிறைய விஷயங்களை அவங்களே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து சோனம் சோனா மஸ்தான் மிர்சா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்க, இன்னொரு நடிகை, அவங்களும் அவங்க பேர்லேயே ஹாஜி மஸ்தானோட மஸ்தான் பேரையும் சேர்த்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும் அவங்கள அப்படின்றதும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு அதாவது அவர் அந்த ஒரு பெரிய ஒரு முக்கிய முக்கிய புள்ளியாக இருந்தாருன்றது விட ரொம்ப பெரிய ஒரு நட்பு வட்டாரம் அவருக்கு, ஹாஜி மஸ்தானுக்கு பெரிய நட்பு வட்டாரம் இருக்குது பாம்பேல இருந்தது. அவர் இன்னைக்கும் ஹாஜி மஸ்தானை தெரியாத நபர்கள், அதாவது குறிப்பாக அவர் இறப்புக்கு அந்த பிரீச் காண்டி ஹாஸ்பிட்டலில் மும்பையில் இருக்கக்கூடிய பிரீச் காண்டி ஹாஸ்பிட்டலில் தான் அவருக்கு கடைசியாக கொண்டு போனாங்க. அப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்து கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் இறந்த பிறகு அவருக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இது மாதிரி நிறைய விஐபிஸ் வந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஹாஜி மஸ்தானை தெரியாத நபர்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா குறிப்பாக வந்து அவருக்கு இந்த சினிமா துறையிலையும் நிறைய ஈடுபாடு அப்படிங்கிறனால அமிதாப் உள்பட நிறைய நடிகர்கள், அப்போ இருந்த நடிகர்கள் எல்லாரையும் வந்து இவரை இவரை வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு காட்ஃபாதர் மாதிரி பார்த்தா பார்க்க ஆரம்பித்தாங்க ஹாஜி மஸ்தானை. ஏன்னா அவர் ஒரு முதல்ல ஒரு ஸ்மக்லராக எல்லாருக்கும் அறிமுகமானாலும் கூட அவர் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஒரு சினிமா ப்ரொடியூசர் உள்பட ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக மாறி அவர் சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த ஒரு லெவலுக்கு போக ஆரம்பித்தார். அந்த மாதிரி இவரோட அவரோட நிலை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு ஜானரில் போய் ஒரு பெரிய ஒரு ப்ரொஃபைலில் இருந்து இன்றைக்கும் அவரை நம்ம அவர் பிறந்து வளர்ந்தது பனைகுளம், ராமநாதபுரம் மாவட்டம், தமிழ்நாடுன்னு சொல்லிக்கிட்டாலும் கூட தொடர்ந்து அந்த மும்பை மக்கள் நிறைய பேர் கொண்டாடக்கூடிய ஒரு நபர்கள் நபராக இருக்கிறதுல ஹாஜி மஸ்தானும் ஒருத்தர். ஏன்னா அவர் மந்த்ராலயா வந்து இவங்க சிவசேனாவோட ஹெட் குவார்ட்டரு அங்கே போகிறாரு அப்படின்னா இவருக்குன்னு ஒரு தனியாக இவர் உள்ளே போகிறாருனாலே சிவசேனா அவர்கள் பால் தாக்கரே அவர்கள் உடனே அவரை கூப்பிட்டு அவர்களுக்கு என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு, ஏன்னா யாரும் அலையா விருந்தாளியா உள்ளே போகலாம் அப்படின்றதுல அந்த அளவுக்கு, அதாவது இவருக்கு இவர் வராரு அப்படின்னா யா எல்லா மீட்டிங்கும் கேன்சலு, உடனே அவரோட உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஹாஜி மஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய, ஆனால் அவர் அரசியலுக்குள்ள எதுலையும் ஈடுபடலை. அதாவது பாரதிய மைனாரிட்டிஸ் சுரக்ஷா மகாசங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு ஒன்று ஆரம்பித்து அது ஒரு கட்சி மாதிரி ரன் பண்ணார். அது ஒரு கட்சியாக ரன் பண்ணாருன்னா கூட அதை எதுக்காக அதை பண்ணது அப்படின்னா, இந்த கஷ்டப்படக்கூடிய நிறைய மக்கள், அதாவது வெளி மாநிலங்கள்லேருந்து பாம்பேக்கு ஓடி வந்து அங்கேயே இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது நிறைய பேருக்கு வந்து அந்த பாம்பே வந்து ஒரு பெரிய ட்ரீம் வேர்ல்டாக இருக்கும். ஏன்னா பாம்பே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி நமக்கு தமிழகத்தில் சென்னை வந்து ஒரு பெரிய கோலிவுட்டுங்கிறது ஒரு ஒரு கனவு உலகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு ஈவன் இந்திராணி முகர்ஜி உள்பட நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த பாம்பே தான் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரீம் வேர்ல்டாக இருந்தது. அது மாதிரி இவருக்கும் இதை இது மாதிரி நிறைய தேடி வரக்கூடிய நபர்களுக்கு இவர் ஒரு பெரிய ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி ஒரு வழிகாட்டியாக இருந்தார். அதுக்காக தான் இந்த அமைப்பையே கூட ஆரம்பித்தார். பாரதிய மைனாரிட்டிஸ் சுரக்ஷா மகா சங்கத்தில் நிறைய இந்த மாதிரி ஓடி வரக்கூடிய இந்த நப நபர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறது, அவங்கள எந்த சரியான ஒரு வழிகாட்டுதல், அவனை என்ன படிச்சிருக்கானோ என்ன வேலை கிடைக்குமோ அவனுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுறதோ அந்த மாதிரி சில வேலைகள்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இன்றைக்கும் ஹாஜி மஸ்தானை நினச்சி, அதாவது பாம்பே மக்கள் அவர் அந்த ஊர்க்காரராக தான் அவங்க நினைக்கிறாங்க. யாரும் வந்து தமிழ்நாட்டுக்காரர் நம்ம ஊருக்கு வந்தாருன்னு யோசிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அவர் அந்த ஊரோட ஒன்றோட ரொம்ப அப்படி கலந்து வந்த ஒரு விஷயங்களை நம்ம நே பார்க்க முடியுது. ப்ளஸ் அவர் ஹாஜி மஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரொம்ப ஒரு ஈடுபாடு, இந்த கலைத்துறையில் ரொம்ப ஈடுபாடு வர்றதுக்கான காரணம் கூட அவருக்கு வந்து என்ன அப்படின்னா, அது வரைக்கும் அவரோட ப்ரொஃபைல் வந்து ஒரு நெகட்டிவ் ப்ரொஃபைலாக இருந்ததை அப்படி பாசிட்டிவாக மாற்றினது அந்த கலைத்துறை தான். இல்லைன்னா இன்றைக்கும் அவரை ஒரு ஸ்மக்லராக தான் நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். அவரை வந்து அந்த ப்ரொஃபைலை மாற்றினதுக்கு முக்கியமான காரணம் அந்த கலைத்துறை, அவருக்கு இருந்த ஈடுபாடு இதுதான். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.